ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இந்த படத்தில் பார்க்குறது வந்து சோற்றானிக்கரை பகவதி அம்மன். அங்கே வந்து மேல்காவு பகவதி அம்மன், கீழ்காவுன்னு இருக்குது. இதில் வந்து மேல்காவு பகவதி அம்மனை பற்றி பார்க்குறோம். அந்த ஃபோட்டோ தான் இங்கே பார்த்துட்ருக்கோம். இங்கே வந்து சிறப்பு என்னன்னு கேட்டால், ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நேரமும் முப்பெரும் தேவிகளாக இந்த அம்மா வந்து காட்சி அளித்து கொண்டு பக்தர்களுக்கு அருள் வழங்கி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் வந்து பிரம்ம முகூர்த்தத்தில் வெண்பட்டு ஆடை அணிந்து சரஸ்வதியாக காட்சியளிக்கிறார்கள். உச்சிகால பூஜையில் பார்த்தா சிவப்பு நிற ஆடை கட்டி துர்க்கையாக காட்சியளிக்கிறார்கள். மாலை நேரத்தில் மஞ்சள் நிற ஆடை அணிந்து லட்சுமி தேவியாகவும், இரவு நேரத்தில் வந்து நீல நிறத்தில் ஆடை கட்டி காளியாகவும் காட்சியளிக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, இந்த பகவதி அம்மாவின் வலதுபுறத்தில் வந்து மகாவிஷ்ணு இருக்கிறதுனால பக்தர்கள் அம்மே நாராயணா, தேவி நாராயணா என்று மிகவும் பக்தியுடன் பாடல்களை பாடி இந்த அம்மாவை வணங்கி வருகிறார்கள். இங்கு சென்று, அதாவது மனநிலை சரியில்லாதவர்கள், மேலும் வீட்டில் குழப்பம் உள்ளவர்கள் இந்த கோவிலுக்கு சென்று வந்தால், இது வந்து கேரளாவில் இருக்குது, கேரளாவுக்கு பக்கத்தில் எர்ணாகுளத்தில் இருக்குது. இங்கே போய் நிச்சயமாக சாமி கும்பிட்டுட்டு வந்தால் எல்லா பக்தர்களுக்கும் கேட்டது நடக்கும். அது மட்டும் இல்லை, வீட்டில் உள்ள கஷ்டங்கள், கவலைகள், மேலும் வந்து உடம்பு சரியில்லாதவங்க எல்லாத்துக்கும் சரியாக்கி இந்த அம்மன் தர்றாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, ஏதோ ஆனால் அது பில்லி சூனியம் அதெல்லாமே கேட்கும்.